அனைவருக்கும் வணக்கம். ஜூன் பதினொன்று, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால் ஜூன் பதினொன்றாம் தேதி perarivalan அப்படிங்கிற ஒரு பையன், பத்தொன்பது வயசு பையன், rajiv gandhi கொலை வழக்கு சம்பந்தமாக விசாரிச்சுட்டு அன்னைக்கு சாயந்தரமாக அடுத்த நாளாக அனுப்பிடுறோம் அப்படின்னு கூப்பிட்டு போனாங்க. அவர் அவங்க அப்பா கிட்ட, ஐயா குயில்தாசன் கிட்ட, அம்மா arpudham ammal கிட்ட எல்லாம் சொல்லிட்டு போயிட்டு வாப்பா, போயிட்டு நீ வந்துரு அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போனாங்க. போனவர் இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு, இன்னும் வரல. இது வந்து இந்த வழக்குக்குள்ள போகலாம், போகாமையும் இருக்கலாம். எப்படி இருந்தாலும் இருபத்தஞ்சு வருஷங்கிறது தேவைக்கு அதிகமான தண்டனையை அனுபவிச்சாச்சு அப்படிங்கிற கணக்கில் தான் வருது. perarivalan, முருகன், சாந்தன், ராபர்ட் பயாஸ், ரவிச்சந்திரன், ஜெயக்குமார், நளினி அவர்கள், இவங்க ஏழு பேர் வந்து எல்லாமே ஒருத்தர் ஏழாம் தேதி போனாங்க, பதினொன்று இப்படி அப்படின்னு பார்த்தா எல்லாருமே இருபத்தஞ்சு வருஷமாச்சு. இந்த இருபத்தஞ்சு வருஷத்துல நளினி அவர்களும் ரவிச்சந்திரன் அவர்களும் தான் ஒரு தடவை வெளியில வந்திருக்காங்க. நளினி வந்து அவங்க தந்தையார் இறந்து போனதுக்காக, அது மாதிரி ரவிச்சந்திரன் வந்து வேற ஒரு காரணமா வந்திருக்காரு. மீதி எல்லாரும் வந்து இருபத்தஞ்சு வருஷமா ஜெயிலுக்குள்ளேயே தான் இருக்கிறாங்க. perarivalan ஐ சந்திச்ச தோழர்கள் எல்லாம் சொல்லுவாங்க, கால் முட்டி பாதிக்கப்பட்டு, ஏன்னா இருபத்தஞ்சு வருஷம், இன்னைக்கு வந்து அவருக்கு நாற்பத்தி மூணு வயசாச்சு. உடல் ரீதியா வந்து மிகப்பெரிய அவஸ்தைகளை அவர் அனுபவிச்சுட்டு இருக்காரு. இது சீக்கிரம் குணமாகணும்னு அவர் யாராவது வாழ்த்துனா, ஐயோ குணமா வேண்டாம், இந்த உடல் ரீதியான அவஸ்தைகள் எல்லாம் இருந்தா தான் ஏதோ செக்கப்புக்காவது நான் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே வந்தால் வெளி உலகத்தை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஆளாயிட்டார். அவருடைய தந்தையார் குயில்தாசன் அவருக்கு வயசாயிருச்சு. எல்லாருமே அவர் அவருடைய தங்கச்சி கல்யாணத்துக்கும் கூட வர முடியாம போச்சு. அப்படி ஒரு இது அப்படி ஒரு கொடூரமான சித்திரவதையை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இருபத்தஞ்சு வருஷம் ஆயிருச்சு. இப்போ என்னன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை தமிழர்களும், அத்தனை உலகத்தில் இருக்கிற அத்தனை மனிதர்களும் கூட சொல்லலாம், இதுல என்ன அரசியல்னு பார்க்காம, அரசியல் ஆதாயம் பார்க்காம, சரி தவறு எதையும் பார்க்காம வெறும் மனிதாபிமானத்தின் அடிப்படையில் இவர்களை வந்து விடுதலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோள் தான் வைக்கிறோம். இந்த வேண்டுகோள் வைக்க வேண்டாம். ஏன்னா மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அம்மா அவர்கள் போன முறையே சட்டசபையில் வந்து ஏழு பேரையும் விடுதலை செய்யணும் அப்படின்னு தீர்மானமே நிறைவேற்றிட்டாங்க. இப்போ நம்ம செய்யறதெல்லாம் அவங்களுக்கு அவங்க பின்னால அவங்களுக்கு சப்போர்ட்டா நம்ம நிற்கிறோம். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அம்மா அவர்களின் பின்னால நம்மெல்லாம் அணிதிரண்டு நின்று இவங்க ஏழு பேரையும் விடுதலை பண்ணணும் அப்படிங்கிறது இல்ல முக்கியமான விஷயம். எல்லா அரசியல் கட்சிகளும் இதற்கு ஆதரவா இருக்காங்க. சட்ட ரீதியாகவும் வந்து இதற்கு எல்லா போதுமான அனைத்து சட்ட தீர்வுகளும் இதில் இருக்குது. ஜூன் பதினொன்னு காலையில எட்டு மணிக்கு வாகன பேரணி வேலூர் சிறைச்சாலையிலிருந்து கிளம்புது. அது வந்து சென்னை கிண்டி வழியா சட்டசபையை வந்து சேரும்போது மாலை நான்கு மணி ஆயிரும். நான்கு மணி அளவில் arpudham ammal அதற்கான மனுவை தமிழக முதலம முதலமைச்சர் அம்மா அவர்களிடம் கொண்டு சேர்ப்பிப்பார். அனைவரும் பெருந்திரளாக வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இதை மாதிரி மோர் பொலிட்டிக்கல் வீடியோஸ்க்கு vikatan T V subscribe பண்ணுங்க.
வேலையை ரிசைன் பண்ணிட்டு அடுத்ததா குவார்டர்ஸ காலி பண்ண வேண்டிய சூழ்நிலையில நம்ம தோனி இருந்தாருங்க. சந்தோஷமான ஒரு சூழ்நிலை இருந்துச்சுன்னா எப்பவுமே நாம குறும் பண்ணுவோம் இல்லையா? ஆனா தோனி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா குறும் பண்ணுவாரு.